Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவு கூர்ந்த வணக்கங்கள். தமிழ் சினிமாவிலே தேசியம் தெய்வீகம் என்ற தலைப்பிலே கண்ணதாசனை குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். கண்ணதாசன் அந்த காலத்தில் பட்டினத்தார்னு இருந்தார். பட்டினத்தாரனுடைய சில பாடல்களை கூட எளிமைப்படுத்தி கண்ணதாசன் கொடுத்தார். பட்டினத்தாரும் நகரத்தார் மரபில் வந்தவர்தான், நம்முடைய கண்ணதாசனும் நகரத்தார் மரபில் வந்தவர்தான். அவரும் ஒரு தத்துவ மேதை, இவரும் ஒரு தத்துவ மேதை. cinema என்கின்ற நவீன இந்த ஊடகத்திலே நமக்கெல்லாம் தத்துவம் சொன்ன மிகப்பெரிய மேதை. இதில் பட்டினத்தார் அதில் ஒரு ரொம்ப அழகான ஒரு பாட்டு, அதற்கு பேர் உடல் கூற்று வண்ணம் அப்படின்னு பேர். இந்த உடல் கூற்று வண்ணம் என்கின்ற பாடல் 1936 என்று நினைக்கிறேன், தண்டபாணி தேசிகர் அவர்கள் நடித்த பட்டினத்தார் படத்திலேயும் இடம்பெற்றது. அதேபோல் 1963 TM Soundararajan பட்டினத்தாராக நடிக்கும் பொழுது அதிலேயும் இந்த பாடல் வந்தது. உடல் கூற்று வண்ணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்படி ஒரு கருவிலே ஒரு சிசு உருவாகி அது பிறந்து பின்பு அது கடைசி வரை என்ன நடக்கிறது என்பதை மிக மிக அழகான முறையிலே விளக்கியிருக்கிறார் பட்டினத்து அடிகள் அவர்கள். அதில் ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி பார்க்கணும், அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊறு சுரோனிதம் மீது கலந்து பனியிலோர் பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும அரும்பு கமடமிதென்று பார்வை மெய்வாய் செவி கால் கைகள் என்ற உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்து மடந்தை உதரமகன்று புவியில் விழுந்து போகமும் வாரமும் நாளும் அறிந்து மகளிர்கள் சேனை தரவணையாடை மண்பட உந்தி உதைந்து கவிழ்ந்து மடமையில் கொங்கை அமுதமருந்தி ஓருயிர் ஓரறிவீரறிவாக வளர்ந்து ஒளிநகையூறும் இதழ் மடவாரும் உவந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியிலிருந்து மழலை மொழிந்து வாயிறு போவென நாமம் விளம்ப. இந்த போல புன்னாகவராளி ராகத்திலே இந்த அற்புதமான உடல் கூற்று வண்ணம்னா இந்த உடம்பிலே எப்படி ஒரு சிசு உருவாகி கடைசி வரை இது என்னென்ன ஆசைகளெல்லாம் அது அனுபவித்து எப்படியெல்லாம் அது இந்த ஜீவிய வாழ்க்கையிலே அது பல இதை கடக்கிறதோ என்பதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பாடல்தான் இந்த உடல் கூற்று வண்ணம். நம்முடைய பட்டினத்து அடிகள், அந்த நகரத்தாருடைய மிகப்பெரிய மேன்மையான அந்த ஞானி காவிரி பூம்பட்டினத்திலிருந்து நம்முடைய திருவத்தியூர், சென்னை நகரத்திலே திருவத்தியூர் வடக்கே திருவத்தியூரிலே சமாதி அடைந்த அந்த மிகப்பெரிய ஞானி அவர் கொடுத்த ஒரு பாட்டு. இது அற்புதமான பாட்டு, யாரும் மறக்க முடியாது. இது இருக்குது, இதுலேயே நீங்கள் யூடியூப்பில் போட்டால் தெரியும், பட்டினத்தார் டிஎம்எஸ்ன்னு போட்டால் வரும். அந்த மாதிரி பாடலை அவர் எழுதியிருக்கிறார். நம்முடைய கண்ணதாசன் என்ன பண்ணார், இதெல்லாம் எடுத்து கையாளக்கூடியவர் அவர், ரொம்ப அழகாக நமக்கு எடுத்து கொடுக்கக்கூடியவர். ஆனால் யாரும் செய்யாத ஒரு அற்புதத்தை அவர் செய்தார். இது ஒரு ஆணோ பெண்ணோ அது ஒரு பிறந்தால் என்ன நடக்கிறது, எப்படி பிறக்கிறது, அதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த உடல் கூறு எல்லாம் எப்படி தெரியும் நம்ம காலத்தில் அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடிங்கிறதெல்லாம் காட்டுது. நமக்கு ஒன்றுமே தெரியாது, நாமெல்லாம் வந்து விலங்குகள் போல் வாழ்ந்தோம்னு சில பேர் சொல்ல வருவாங்க. ஒரு பக்கத்தில் தமிழ் பண்பாடு தான் மிகப்பெரியதுன்னுவாங்க, ஆனால் நமக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாம் மூடர்களாக இருந்தார்கள் அப்படி சொல்லுவாங்க. எப்படி மூடர்களாக இருக்க முடியும்? அவ்வளவு எத்தனையோ விதமான மூலிகைகள் இருக்குது, எந்த மூலிகை சாப்பிட்டா எது, இதுக்கெல்லாம் தெரியுது. எவ்வளவு பெரிய ஞானி எல்லாம் இருந்திருக்கான். ஆனால் நாங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தானோ, இன்றைக்கி நவீன படிப்புன்னு சொல்லி படிச்சுட்டு மிஷினில் உண்டாக்குற மாதிரி உண்டாக்கி யாரையும் படிப்பும் பிரயோஜனம் இல்லாமல், சொந்த அறிவும் இல்லாமல், படித்த அறிவும் இல்லாமல் பண்ணிடுறாங்க. அது ஒரு பெரிய வேதனைக்குரியது. நம்முடைய இயற்கையான அறிவு உண்டு நமக்கு என்பதை நாம் உணர வேண்டும். இந்த கண்ணதாசன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், அவருடைய இயற்கையான அறிவு எங்கே வருதுன்னு கேட்டால், இது நீ வந்து ஒரு உயிரினுடைய பயணத்தை சொன்னாய், நான் ஒரு பெண்ணினுடைய பயணத்தை சொல்லுகிறேன் என்று ஆரம்பித்து அவர் சொல்கிறார். பெண்ணாக பிறந்தவர்க்கு கண்ணுறக்கம் 2 முறை, 2 தடவையா தூக்கம் பொண்ணுக்கு. பிறப்பில் ஒரு தூக்கம், பிறக்கும்போது கண்ணு மூடின்னு வருது. இறப்பில் மறு தூக்கம், அதனால் குழந்தை, பெண் குழந்தையே, உனக்கு தூங்குறியா? இப்போ தூங்கிக்கோமா, அப்புறம் தூங்கிறதுக்கு நேரம் கிடைக்காது. ஏன்னா எவன் வந்து அதாவது நிறையா மதுவை அருந்தி சந்தேகப்பட்டு எத்தனையோ பேர் வந்து சாத்திக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தன் நீ எனக்கு ராஜ்யசபா சீட்டு நீ ரிசைன் பண்ணலையான்னு சாத்திக்கிட்டு இருக்கான். இப்படி பெண்களை அடிக்கக்கூடிய பேதைகள், ஒரு ஆண் மகனாவன் ஏண்டா கையை ஓங்குற, அப்படி ஓங்குறவனை சொல்லிட்டு அவர் சொல்கிறார், இப்போது விட்டு விட்டால் இந்த பெண் ராஜாஜி சொல்லுவார், இந்த சீதையினுடைய துன்பத்தை பார்த்து இந்த பெண்களுடைய துன்பத்தை தாங்க முடியுமா யாராவது என்று. இப்போது விட்டு விட்டால் எப்போதும் தூக்கமில்லை, என்னறிய கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு. இன்னொரு பாட்டு கூட இருக்குது, அவர் சொல்லுவார், அவன் தூங்கட்டும், அவனை எழுப்பாதீங்க, தூங்கட்டும், நிம்மதியாக இருக்கட்டும் அப்படின்வார் கண்ணதாசன். அதுதான் என்னென்னா அனித்யம் அசுகம் லோகம். இந்த உலகத்தில் என்னதான் எத்தனை கோடி இன்பம் எல்லாம் வைக்கலாம், ஆனால் கடைசியில் பார்த்தா ஒரு தொடக்கமும் முடிவும் உள்ள ஒரு நாடகம்தான் இது. அந்த வேடம் கலைந்த பிறகு என்ன ஆகும், அதை உண்மையை தெரிந்து கொள் என்று ஞானிகள் கூறுகிறார்கள். அப்போது கண்ணதாசன் சொல்கிறார், காலமிது காலமிது கண்ணுறங்கு மகளே, காலம் இதை தவற விட்டால் தூக்கமில்லை மகளே, தூக்கமில்லை மகளேன்னு ஆரம்பிக்கிறார். சொல்லிட்டு 4 வயதான பின்னே பள்ளி விளையாடல் நாள் முழுதும் பாடச் சொல்லும் தெள்ளு தமிழ் பாடல், எண்ணிரண்டு வயது வந்தால் கண்ணுறக்கம் போ இல்லையடி, ஈரேழு மொழிகளுடன் போராடச் சொல்லுமடி தீராத தொல்லையடி. இந்த பரீட்சை அந்த பரீட்சை எனக்கு பிடிக்கல, எல்லாருக்கும் ஒன்று சொல்லுவாங்க, பிடிச்சதை படி, எவனுக்கும் பிடிக்கலன்னாலும் நீ கவலைப்படாத, உனக்கு பிடிச்சிருக்கா அதை படி, நீ மேன்மை அடைவாய். படிப்பே சுமையாகவே தெரியாது எப்போ நீ அதை சரியாக படித்தால், விரும்பியதை படித்தால், பயப்படாத, அஞ்சாத, கேள்வி கேட்கறதுக்கு அஞ்சவே அஞ்சாத, நல்லா படி, வேண்டியதை படி, ஜாகிரபி படி, ஹிஸ்ட்ரி படி, எதை வேணா படி, நன்றாக படி, கற்க கசடர சொல்லியிருக்காரா இல்லையா? சொல்லு, எதை வேணா கல், கசடர கல், எல்லா கேள்வியும் கேள். அதனால் அந்த ஈரேழு மொழிகள்னு சொல்கிறார். மொழிகள்னால் சப்ஜெக்ட்ஸ். அந்த ட்ரிக்னாமெட்ரி எனக்கு வந்து ரொம்ப நாள் நான் படித்து வேலைக்கெல்லாம் போய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கூட கனவுல வந்துக்கிட்டே இருந்தது. என்னென்னா ட்ரிக்னாமெட்ரி நாம் சரியாக படிக்கலையே, நாம் டெஸ்ட்டு சரியாக எழுதலையே அப்படின்னு நான் என்னுடைய கல்லூரியில் நான் நடந்து வருது, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், என்ன செய்வாங்களோ என்ன அப்படிங்கிற பயம் வரும் எனக்கு. அதுபோல் ஈரேழு மொழிகளுடன் போராடச் சொல்லுமடி தீராத தொல்லையடின்னு சொல்லிட்டு வரார். மாறும் கன்னி மனம் மாறும், கண்ணன் முகம் தேடும் ஏக்கம் வரும்போது தூக்கம் என்பதேது? தான் நினைத்த காதலனை சேர வரும்போது தந்தை அதை மறுத்து விட்டால் கண்ணுறக்கம் ஏது, கண்ணுறக்கம் ஏது? இந்த இடத்துல ரொம்ப எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. தான் நினைத்த காதலனை சேர வரும் பொழுது தந்தை, அப்போது தந்தைக்கிட்ட சொல்லி கேட்குற அளவுக்கு அந்த பொண்ணு இருக்குது பாருங்க. அந்த தந்தைக்கும் அந்த பொண்ணுக்கும் அப்பா எனக்கு இப்படிப்பா நான் நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தைரியம் இருக்குது பாருங்க. அவரும் கேட்குற அளவுக்கு இருக்குது பாருங்க. அப்போது அப்படிலாம் கேட்காம நான் எப்போ ஓடி போகலாம், எப்போ போகலாம் அப்படிங்கிற சில பேர் டிஸ்கஸ் பண்ணுறவங்களாம் சில பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆயிடுது சில சந்தர்ப்பங்கள். அப்படி ஆகிவிடுகிற பொழுது கூட உயிர் மிக மிக முக்கியமானது. அந்த உயிர் வந்து சில பேர் வந்து இது பண்ணுறாங்க பாருங்கள். அந்த உயிருக்கு, அந்த உயிர் போனால் வருமா? அது கலீல் கிப்ரான் சொல்லுவார், உன்னுடைய குழந்தைகள் உன்னுடைய குழந்தைகள் அல்ல, அவை வருங்காலத்தினுடைய பிள்ளைகள், உன் வாயிலாக இந்த உலகத்திற்கு வந்திருக்கின்றன. நீ வந்து you can't go and say இப்படி தான் நான் சொல்லத்தான் பண்ணணும்னு சொல்லக்கூடாது. நான் இப்படிலாம் சரியாக வருமா, நான் சொல்கிறது அனுபவமா சொல்லலாம், ஆனால் இதுதான் என்று சொல்லக்கூடாது. You don't know so much. Even if you know, you must not impose it. யார் மேலேயும் இம்போஸ் பண்ணக்கூடாது. அது சொல்லிட்டு சொல்கிறார், என்னாச்சு? தந்தையதை மறுத்து விட்டால் கண்ணுறக்கம் ஏது, கண்ணுறக்கம் ஏது? மாலையிட்ட தலைவன் வந்து சேலை தொடும் போது மங்கையரின் தேன் நிலவில் கண்ணுறக்கம் ஏது, கண்ணுறக்கம் ஏது? தேன் நிலவில் மட்டும் இல்லை, எப்பப்போ நிலவு வருதோ அப்பப்போ, எப்பப்போ ஆசை வருதோ அப்பப்போ அப்படின்னு இருக்கும் பொழுது தேன் நிலவுன்னு நம்ம இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேணாம். மாலையிட்ட தலைவன் வந்து சேலை தொடும்போது மங்கையரின் தேன் நிலவில் கண்ணுறக்கம் ஏது, கண்ணுறக்கம் ஏது? இது முடிஞ்சுதா? இரண்டு திங்களிலும் பிள்ளை பெறும்போதும் இந்த தாய்மை, இந்த பிள்ளையை சுமப்பது, தவம் இருப்பது, முந்தி தவங்கிடந்து 300 நாட்சுமந்து அந்திப்பகலாய் சிவனை ஆதரித்து தொந்திச் செறிய சுமந்து பெற்ற தாய் தனக்கோ என்று எல்லாவற்றையும் சுமந்த துறந்த பட்டினத்தார் அந்த தாய்க்கான நன்றியை துறக்க முடியவில்லை என்கிற பொழுது இந்த தமிழ் cinema விலே முன்னணிக்கு வந்தவர்கள் எல்லாம், சிவாஜி கணேசன் அவர்கள் தன்னுடைய பெரிய மாளிகைக்கு அன்னை இல்லம் என்று பெயரிட்டார். தன்னுடைய அன்னை தான் சாகும் பொழுது சொந்த வீட்டில் சாக வேண்டும் என்பதற்காகவே லாய்ட்ஸ் சாலையிலே எம்ஜிஆர் வீடு வாங்கினார். இப்படி எத்தனையோ பேர் தாயை மதித்ததன் காரணமாக, தாய்மையை மதித்ததன் காரணமாகத்தான் அவர்கள் இருந்தார்கள். இது வழி வழியாக வந்த இந்த பாரத நாட்டினுடைய மிகப்பெரிய பண்பு. விஸ்வநாதனோ சிவாஜியோ அவங்கெல்லாம் நாடகத்தில் தான் படிக்கலை, 7, 8வது கிளாஸ்லேயே நாடகத்துக்கு போயிட்டாங்க, அப்படி போயிட்டாங்க. ஆனால் வழி வழியாக அவர்களுக்கு வந்தது என்ன? அம்மா தான் தெய்வம் அப்படின்னு வந்தது. அதை கண்ணதாசன் அவர்கள் காலகாலத்திற்கும் மறக்க முடியாத காலமீது காலமீது மகளே கண்ணுறங்கு மகளே என்ற பாடலை தந்து அவர் எந்த நிலையில் இருக்கிறார், இருந்தார் என்பதை விளக்குகிறார்.